இதற்கு மேலே சாரு மௌலேஹே அப்படிங்கிற பதத்தை பார்க்கும் பொழுது எம்பெருமான் இந்த மாலையை சிரஸ் மேல சாத்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இப்ப கல்யாணம் அப்படின்னா எப்படி சாத்திக்கிறா மாலைய? ஒருத்தர் மாப்பிள்ளை மாலைய பொண்ணு கழுத்துல போடுவார், பொண்ணு மாப்பிள்ளை கழுத்தை கழுத்துலதான் மாலையை போடும். ஆனா இந்த இடத்துல பொண்ணுனுடைய மாலை எங்க போயிருக்கு அப்படின்னு கேட்டா அது சாரு மௌலிக்கு போயிடுது, சிரசுக்கு போயிடுது. ஏன்? ஏன்னா ஆண்டாள் யாரு? பூமி தேவி. பூமி தேவியை எங்க வச்சிருப்பார் எம்பெருமான்? சேஷாத்மனா து பவதி சிரசா ததாதி. பூஸ்துதியில பார்த்திருக்கிறோம். எம்பெருமான் நல்ல சம்பாவனை செய்கிறான் தன்னுடைய பிராட்டிமார்களுக்கு. லக்ஷ்மி தேவி அப்படிங்கிற பிராட்டிக்கு தன்னுடைய வக்ஷஸ்தலத்தை கொடுத்தான். வக்ஷஸ்தலேன வருணாலய ராஜ கன்யாம். அதே விஸ்வம்பரான்னு சொல்லக்கூடிய பூமி பிராட்டியை தலையால் தரித்தான். சிரசா ததாதி. ஆதிசேஷன் உருவத்தை கொண்டு பாத்தாளத்துக்கு போய் பூமியை தன் சிரசாலே தாங்கிக் கொள்கிறான் எம்பெருமான் அப்படின்னு புராணங்கள் சொல்லுகிறதே, அதே பூமி தேவி தானே இந்த ஆண்டாள். அதுவும் இந்த பூமி தேவி ஒரு காரணத்துக்காக அவதாரம் பண்ணியிருக்கா. இந்த அவதாரத்துல பூமி தேவியினுடைய சிறப்பு இன்னும் ஜாஸ்தி. அங்க சாட்சாத் பூமியை தரிச்சுன்னா இங்க பூமி என்ன கொடுத்தாலும் தரிச்சுக்கிறதுன்னு வச்சுட்டு இருக்கான். அவன் மாலையை கொடுக்குறாளா, சரி அதையும் வாங்கி தலையில வச்சுப்போம். சாருமௌலேஹே, இந்த மாதிரி தலையில தூக்கி வச்சுண்டு கொண்டாடுறது அப்படிங்கிறது வேதம் செய்யக்கூடிய ஆசீர்வாதமாம் பெண்களுக்கு. இதே நிச்சயதார்த்த காலத்துலதான் என்ன ஆகும், இப்ப இந்த காசி யாத்திரைக்கு முன்னாடியே நிச்சயதார்த்தம் பண்ணி விடுறா. ஆனா வைதிகமா பார்த்தோம்னா கல்யாணம் நிச்சயம் ஆயிடுத்து அப்படிங்கிறது மாப்பிள்ளை கிட்ட ஒத்துண்டதுக்கு அப்புறம் தான். காசி யாத்திரை எல்லாம் போகாதீங்கோ அப்படின்னு தடுத்து நிறுத்தி விட்டு என் பொண்ணை உமக்கு கொடுக்கறேன் அப்படின்னு நிச்சயம் பண்றார் அந்த தகப்பனார். அந்த நிச்சயதார்த்தத்துல ஆச்சரியமான ஒரு மந்திரத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டா, உன் பதியினுடைய தலையின் மேல் ஏறி உட்கார்வாய் ஹே வதுவே அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றது வேத மந்திரம். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்டா, இந்த பெண்ணினுடைய குணங்களை பார்த்து அந்த பத்தியும் பதி கிரகத்துல இருக்கக்கூடிய மாமனார் மாமியார் நாத்தனார் எல்லாரும் இந்த பெண்ணை பத்தி வசத்தியா பேசி தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும் அப்படின்னு அர்த்தம். லிட்டரலா தலைமையில ஏறுறதுன்னு அர்த்தம் இல்ல. இவளுடைய குணாதிசயங்களை பார்த்து எவ்வளவு வசதியானவள் இவள் அப்படின்னு வாயால் அவர்கள்லாம் மத்தவர்கள் கிட்டக்க பேசி கொண்டாட வேண்டுமா. இப்படி கூட கொண்டாடுவாளோ அப்படின்னு கேட்டா கொண்டாடினது உண்டு. அத்ரி மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய மனைவியான அனசூயா தேவியை எப்படி கொண்டாடினார் அப்படின்னு கேட்டா சாக்ஷாத் சீதா பிராட்டி கிட்டக்க அவ்வளவு குணம் பாடுகிறார். அத்ரி மாதிரி மகரிஷிகளுக்கெல்லாம் எம்பெருமான் தான் ராம், ராமன் தான் எம்பெருமான், சீதை தான் பிராட்டி அப்படின்னு தெரியாமலா இருக்கும். அப்படி தெரிந்திருந்த பொழுதிலும் தன்னுடைய மனைவியினுடைய ஏத்தத்தை அவ்வளவு ஆசையாக பாடினார். அப்படி தலையில தூக்கி வைத்து கொண்டாடினார். எந்த அளவுக்கு கொண்டாடினார் அப்படின்னு கேட்டா, ஹே சீதே, இந்த பிராட்டி, இந்த அனசுயா தேவியை நீ போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். ரெக்கமெண்ட் பண்றார், என் மனைவியை நீ போய் சேவிக்கணுமா, அவ்வளவு வசத்தியானவ அவ அப்படிங்கிறார். எப்படி சொல்றார்? தமிமாம் சர்வபூதானாம் நமஸ்கார்யாம் தபஸ்வினீம் அபிகச்சது வைதேகி விருத்தாம் அக்ரோதனாம் சதா. அழகா சொல்றார், என் மனைவிய நீ மட்டும் போய் நமஸ்காரம் பண்ணணும்னு இல்லம்மா, அவ இந்த உலகத்துல இருக்கிற எல்லா பூதங்களாலும் நமஸ்கரிக்கப்பட வேண்டியவள். தமிமாம் சர்வ பூதானாம் நமஸ்காரியாம் தபஸ்வினீம். எவ்வளவு அழகா சொல்றார். ஒரு கணவன் மனைவியை பத்தி சொல்லக்கூடிய வார்த்தை. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் எல்லா பூதங்களும் என் மனைவியை போய் நமஸ்காரம் பண்ணணும், அவ்வளவு நல்லவ அவ. அதனால எல்லா உலகங்களுக்கும் நீதானே தாய், நீதானே எல்லாரையும் தாங்கக்கூடியவள் பிராட்டி, அவ சார்பா நீ நமஸ்காரம் பண்ணிடு அப்படின்னு கூட இதுக்கு அழகா வியாக்கியானம் பண்ணுகிறார்கள் பெரியோர்கள். அபிகச்சது வைதேகி, அவ சார்பா நீயே போய் நமஸ்காரம் பண்ணு. பெரியவள் இவள், விருத்தாம் வயது முதிர்ந்தவள், வயசுல மட்டும் இல்ல அனுபவத்திலையும் முதிர்ந்தவள், குணங்கள்லயும் வசத்தியானவள்னு அர்த்தம். குணங்கள்லயே வசத்தியான குணம் எது? அக்ரோதனாம், கோபமே வராது, என் மனைவிக்கு கோபம் வராது அப்படின்னு ஒரு கணவர் சொல்லுவாரானா அந்த மனைவி எப்பேற்பட்டவள் யோசிச்சு பார்த்து பெரிய விஷயம். அக்ரோதனாம் சதா, ஒரு தடவை கூட கோபம் வந்தது இல்லை அவளுக்கு, எப்பவுமே கோபமே இல்லாம பொறுமையா சாந்தமே வடிவமா இருக்கக்கூடியவள், இவளை நீ நமஸ்கரிக்க வேண்டும் ஹே சீதாதேவி அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினார் அத்ரி மகர்ஷி. அந்த மாதிரி அந்த ரீதியிலே இந்த எம்பெருமானும் ஆண்டாளுடைய மாலையை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறான். வேதம் செய்த ஆசீர்வாதத்தை எம்பெருமான் காட்டி கொடுக்கிறான். அதை சுவாமி தேசிகன் தன்னுடைய பத்தியத்தின் மூலம் உணர்த்துகிறார் நமக்கு. தன்னுடைய மனைவியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும், கொண்டாடும்படியாக அவள் நடந்துக்க வேண்டும் அப்படிங்கிற.